வேகமா போவாத. ஆமா, இப்போ இந்த 2.25 லட்சமா 2 லட்சத்துல ஒரு பைக் நிறைய பயலுக்கு அதான் யமதர்மன், வேற வழியே இல்லை.
140ல
எந்த அப்பன் அந்த பைக் வாங்கி கொடுத்தானோ அவன் விளங்காத அப்பனா தான் இருப்பான். உண்மை.
140ல போவோம் ஐயா.
ஆமா, பிள்ளைங்களை சோழியை முடிக்கணும்னு இந்த பைக்கை வாங்கி கொடுக்கறோம். அந்த பைக்கு அதே வேகம் தான், அவன் 140லயே நிற்கான்.
140 இல்லை, 350 சிசி. 140 இல்லை, அதை விட மேல.
அதோட மேலா
ஆமா, அதனாலதான் மேல போறது.
ஆமா, அந்த பைக்கை வாங்கி கொடுத்துருக்கோம் பாருங்க.
ரெண்டாவது 100 இருக்குல்ல,
அதுக்கு சீட்டு மட்டும் இல்லை, பின்னால சீட்டே கிடையாது, அது உயரமா தான் இருக்கும்.
படிக்கட்டு போட்டு யாரு
அது ஒட்டகத்துல இருக்க மாதிரி இருக்கு.
நிலைமை எங்க போகுது பாருங்க. எடுத்தோம்னா வேகம் தான். வேகத்தை குறைப்பீர், வேகத்தை குறைப்பீர்னு அங்கங்க போர்டு போட்டுருக்கு. எவனாவது கேட்கறான், புத்தியினால் கெட்டவரே ஒரு காதில் வாங்கி இதுவரைக்கும் புத்தி சொல்லி புத்தியினால் கெட்டவரே பிழைக்க மதி தேடுங்கப்பா. கடவுள் உங்க கையில கொடுத்துட்டேன், நீ தேடிக்கடா. கடவுள் அவன் ஒண்ணும் செய்ய மாட்டான். உனக்கு தான் 6 அறிவு தந்திருக்காங்கல்ல, அந்த 6 அறிவையும் பயன்படுத்தி, ஆமா இதை என்ன செய்யணும், இது என்ன செய்யணும், இது யாரு அப்பா, இது அம்மா, இது தம்பி, இது தங்கச்சிங்கிற சிந்திக்கிற திறமை தந்திருக்கிறாங்க. அப்ப ஒரு வண்டி வந்திருக்குன்னா எதுக்கு? ஒரு இடத்துக்கு போறதுக்கு தானே வாகனம். ஆமா, நீ இங்க இருந்து உலகத்தை விட்டே போறதுக்கு போறான்.
உடனே போனோம்ல.
இன்னைக்கு காலையில நம்ம காடமலை பகுதி பிள்ளைங்க எல்லாம் வர்றாங்க. வர நேரத்துல சாமி திரும்புற ஈத்தாங்காடு ஜங்ஷன்ல ரெண்டு பைக்கு தான், ஒரு தான் அதே இடத்துல போக்கு பார்க்கும்போது கஷ்டமா இருக்கு. வாழ வேண்டிய பிள்ளைங்க, வாழ வேண்டிய பிள்ளைங்க, சின்ன வயசு பிள்ளைங்க. ஆமா, யாரு வேகத்தை போதீங்க, பயத்தை போதீங்க, அரசாங்கம் சொல்லுது, போலீஸ் சொல்லுது, எல்லாம் சொல்லுது. ஆனா தான் சொல்றாரு, புத்தியினால் கெட்டவரே ஒரு காதில் வாங்கி அந்த நல்ல எண்ணம் இருக்கட்டு. ஆமா, கடவுளை கும்பிடுறோம்னா கடவுளை அப்படியே கண்ணை முடிக்கணும் கொட்டிடுவாருங்க, ஒன்னும் தரமாட்டேன் தரமாட்டேன். உழைச்சாதான் பலம், உழைப்பவனுக்கு தான் பத்து தான் பத்து. அப்ப கடவுள் மன அமைதி, அமைதி, மன நிம்மதிக்கு. ஆமா, அடுத்தால என்ன செய்யணும்? கோபம் வரக்கூடாது, சண்டை போடக்கூடாது, அவன் இவன் பிரிச்சு கேட்கக்கூடாது, நீ நான் பார்க்க கூடாது. இதற்குத்தான் இறைவன். இறைவன். ஆனா நம்ம ஆள் சாமி கும்பிடுவோம் தான் சண்டைக்கே போறான். ஆமா, சாமி கும்பிடுறதும் சண்டைக்கு போறான். நான் தமிழ பெருசு, நான் தமிழ் அங்க இருப்பேன், நீ தமிழ இங்க இருக்கணும், என்னெல்லாம் நடக்குது? இந்த நினைவுகளை விட்டு போய்விட்டால் இறைவன் உங்களோடு வருகிறார்.